தூத்துக்குடி மாவட்டத்தில் அநேக கிறிஸ்தவ பாடலாசிரியர்கள் எழும்பினார்கள். அதில் ஒரு கிறிஸ்தவ பாடலாசிரியரை பற்றி இந்த வீடியோக்குள்ள பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுதும் தூத்துக்குடி மாவட்டத்தில் தூத்துக்குடியில் வாழ்ந்து வருகின்ற கிறிஸ்தவ கவிஞர் அன்பு அண்ணன் ஆல்வின் ஜேக்கப் அவர்களை நான் சந்திக்க வந்திருக்கிறேன். அவர்கள் அநேக காரியங்களை இப்பொழுது நமக்காக பகிர்ந்து கொள்ள போகிறாங்க. அண்ணன் பிரைஸ் the Lord.
Praise Lord அண்ணே, பிரைஸ் லார்ட்.
உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் அநேக பாடல்களை இப்பொழுது வீடியோவாக எடுத்து யூடியூப்பில் பதிவு செய்கிறத கேள்விப்பட்டேன். அண்ணா, நீங்கள் முதல் முதலாக எழுதிய பாடல் எது?
முதன் முதலாக நான் எழுதிய பாட்டு என்னை அழகாக்க. அந்த பாட்டு, இந்த பாட்டு எழுதுனது வந்து 2005 2006 அந்த நேரமே.
அந்த பாடலை கொஞ்சம் ஒரு வரியை பாடலாமா?
பாடலாமே.
பாடுங்களேன்.
என்னை அழகாக்க அழகான இயேசு அழகை இழந்தீரே, என்னை அழகாக்க அழகான இயேசு அழகை இழந்தீரே.
அருமையான வரி, அருமையான வரி. ஆனால் இந்த பாடலை வந்து நீங்கள் எந்த வருஷம் எழுதுனீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்ல முடியுமா?
பாடல் எழுத ஆரம்பித்தது இப்போ நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி 2005 2006 அந்த நேரங்களில் எழுதுனது. ஆனால் அந்த பாடல்களை வந்து வெளிக்கொண்டு வர முடியல. இந்த பாட்டை வந்து வெளிக்கொண்டு வந்தது 2020.
2020.
2020 14 வருஷம் 15 வருஷம் கழித்து தான் இந்த பாட்டை என்னால் வெளிக்கொண்டு வர முடிஞ்சது.
இதுவரைக்கும் எத்தனை பாடல் எழுதியிருக்கீங்க?
100 பாடல்கள் குறையாமல் எழுதியிருக்கிறேன்.
நீங்கள் எழுதின பாடல்களாம் எந்த சூழ்நிலையில் கூடிய கேட்கக்கூடிய பாடல்களாக நீங்கள் எழுதியிருக்கீங்க? எந்த சூழ்நிலையில் கேட்கக்கூடிய, கல்வாரி பாடலா, கிறிஸ்மஸ் பாடலா அப்படிங்கிற விதத்தில் கேட்குறேன்.
கிறிஸ்மஸ் பாடல்கள் எழுதியிருக்கிறேன், கல்வாரி பாடல்கள் எழுதியிருக்கிறேன், வாலிபர் பாடல்கள் எழுதியிருக்கிறேன், அடுத்தது ஆசீர்வாதத்தின் பாடல் எழுதியிருக்கிறேன், வாக்குத்தத்தத்தின் பாடல்கள் எழுதியிருக்கிறேன். இப்படி நிறைய பாடல்கள் ஆண்டவர் தந்தது.
பரவாயில்லையே.
நான் எழுதினேன்னு சொல்கிறத விட ஆண்டவர் தந்தது.
ஆண்டவர் தந்தவர். நீங்கள் பாடலை வந்து எந்த நேரம் எழுதுவீங்க? அதாவது எந்த நேரம்னா காலையிலையா இரவுலையா, எப்படி எழுதுவீங்க? ஏன்னா நீங்கள் குடும்பத்தோடு எல்லாரும் இருக்கிறாங்க, அதை எப்படி எழுதுவீங்க?
ஏன்னா பாடல் எழுதுறது அப்படிங்கிறத விட பாட்டு எழுதணும்னு உட்கார்ற நேரம் ஒரு நாளும் கிடையாது.
வேதம் வாசிக்கும் பொழுது அல்லது வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது கூட ஏதாவது ஒரு நேரத்தில் அப்படியே வரிகள் நமக்கே வரும். அந்த வரிகள் வரும் பொழுது அது வந்து பாட்டாகவே வரும், ராகத்தோடே வரும். அந்த ராகத்தோடு வரும்போது அதை அப்படியே தொடர்ந்து பாடி கையில் உள்ள மொபைலில் வந்து அதை அப்படியே ரெக்கார்ட் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கிடுவேன்.
ரெக்கார்ட் பண்ணி சரி
அதுக்கு பிறகு உட்காந்து அந்த பாட்டுக்கு பல்லவி, அனுபல்லவி, சரணங்கள் என்னென்ன எப்படி வரணும் அப்படிங்கிறத உட்காந்து எழுத ஆரம்பிப்பேன்.
எல்லாம். அதாவது நீங்கள் எழுதின பாடல்களுக்கு ராகம் நீங்கள் அமைப்பீங்களா, அல்லாட்டா வேறு யாருக்கிட்டையும் கொடுத்து அமைப்பீங்களா?
இது வரைக்கும் நான் எழுதின எல்லா பாட்டுமே ராகம் வந்து ஆண்டவர் எனக்கு கொடுத்த ராகம்தான்.
ராகம் தான்.
ராகம் வேறு யாரும் அமைச்சு தரல. ராகத்தோடு சேர்த்து தான் பாட்டு வரியும் ஆண்டவர் தருவார். அந்த பாட்டு வரியோட ராகத்தோடு சேர்த்து தான் பாட்டை பாடி மொபைலில் ரெக்கார்ட் பண்ணுறது பழக்கம்.
நீங்கள் வந்து கர்நாடக சங்கீதம் அதை பற்றி ஏதாவது படிச்சிருக்கீங்களா? ஏதாவது நோட்ஸுகள் தெரியுமா? இசைக்கருவிகள் ஏதாவது வாசிப்பீங்களா?
எனக்கு கர்நாடக சங்கீதம் தெரியாது. பைபிளில் உள்ள சங்கீதம் மட்டும்தான் தெரியும் எனக்கு.
சரி,
அதுபோக எந்த தாளக்கருவியும் எனக்கு வாசிக்க தெரியாது, எந்த இசைக்கருவியும் எனக்கு வாசிக்க தெரியாது.
உங்களுக்கு தெரியாது.
எனக்கு ஸ்கேல் தெரியாது.
சரி சரி.
E minor, F minor, எந்த மேஜர் அப்படி இப்படி எதுவுமே எனக்கு தெரியாது.
அப்படி இப்படிம்பாங்களே, சரி. இப்போ நீங்கள் இந்த பாடலை எழுதின பிறகு அந்த அந்த ஞானம், அதாவது இசை ஞானம் உள்ளவங்க, ஆனால் நீங்கள் எழுதின பாடல் வந்து இந்த ஸ்கேலில் இருக்குது, நீங்கள் இந்த பாடல் வந்து இந்த ராகத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு அது எப்படி இருக்குண்ணே?
இப்போ நீங்கள் கேட்டீங்களா என்னுடைய பாட்டு நான் பாடுனல, இந்த பாட்டு நான் எந்த ஸ்கேலில் பாடுறேன்னு நீங்கள் கேட்டால் எனக்கு தெரியாது.
ஆமாம், தெரியாது.
நான் எந்த ஸ்கேலில் பாடுறேன்னு எனக்கு தெரியாது.
சரி, அது தெரியாது.
ஆனால் மற்றவங்க சொல்லுவாங்க, நீங்கள் பாடுறது வந்து சி மேஜரில் பாடுறீங்க அப்படின்னு சொல்ல கேட்டிருக்கிறேன்.
ஆமாம், சரி. இது எந்த வகையான ராகத்தை சேர்ந்தது? அதாவது கல்யாணி ராகமா, அது என்ன ராகம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி நீங்கள் எழுதின பாடலுக்கு ராகத்தை சொல்லியிருப்பாங்கல்ல.
அது அது ஒரு தடவை ஒரு ப்ரொஃபஸர் ஒருத்தர் வந்து ஒரு தடவை சொன்னார், நீங்கள் பாடின ஒரு பாட்டு வந்து எனக்கு சரியாக அந்த பாட்டு ஞாபகம் இல்லை, இந்த பாட்டு வந்து கல்யாணி ராகத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ஆ ஆ சரி சரி
ஏன் கல்யாணினா யாருன்னு கேட்டேன்.
சரி,
எனக்கு தெரியாது, எனக்கு ராகம்னா தெரியாது.
தெரியாது, ராகம் தெரியாது. கிறிஸ்துமஸ் பாடல் எது எழுதியிருக்கீங்க? அது எது பிரபலமான பாடல்?
கிறிஸ்மஸ் பாட்டு வந்து இது வரைக்கும் 4 பாட்டு எழுதியிருக்கிறேன். 2 பாட்டு மட்டும் யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். 2 பாட்டு, ஒரு பாட்டு வந்து இம்மானுவேலன் பிறந்தார் அப்படிங்கிற பாட்டு, இன்னொரு பாட்டு வானிலே விண்மீன் ஜொலிக்க அப்படிங்கிற ஒரு பாட்டு.
சரி சரி.
2 பாட்டு இது வரைக்கும் வெளியிட்டிருக்கிறேன்.
இப்போ உங்கள் பாடல் எல்லா பாடலுக்கும் காப்பி ரைட் வச்சுருக்கீங்களா?
காப்பிரைட் இது வரைக்கும் வாங்கினதில்லை, இனிமேலும் காப்பிரைட் வாங்க போகிறதில்லை.
சரி, இப்போ உங்களுடைய பாடல் வந்து மிகவும் பிரபலமான பாடலை வந்து யூடியூப்பில் பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து அது ஒரு நல்ல ஒரு பாடகர், ஒரு கிறிஸ்தவ பாடகர் பார்க்குறாரு. உங்கள் பாடலை அவர் வந்து அதை பாடணும், வீடியோ பதிவு செய்யணும்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட கேட்காம அவர் டவுன்லோட் பண்ணி எல்லாத்தையும் பண்ணிவிட்டு வீடியோ அப்லோட் பண்ணிட்டார். அதான் வீடியோவை அப்லோட் பண்ணுறாரு, அவர் யூடியூப்பில் போட்டார். அதை நீங்கள் பார்த்தா என்ன செய்வீங்க?
என்ன நினைப்பீங்க?
கண்டிப்பாக சந்தோஷப்படுவேன்.
ஓஹோ,
ஆனால் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டேன்.
நன்றி.
ஆனால் ஒன்றே ஒன்று, பாட்டு எழுதுனது யார் அப்படிங்கிறது கண்டிப்பாக அதில் இருக்கணும், எழுதின பாட்டு.
அப்படிங்கிறத சரி சரி.
மற்றபடி அந்த பாட்டுக்கு அவங்ககிட்ட போய் நம்ம எந்த விதத்துலையும் காப்பி ரேட்டு கேட்க போகிறது கிடையாது.
இப்பொழுது உங்கள் பாடலை யாராவது பல ஆண்டுகள் கழித்து அது அவங்க பாடலான்னு சொல்லி அதை டைப் பண்ணியிருந்தா, பதிவு செய்திருந்தா என்ன பண்ணுவீங்க?
அது தப்பு தான், அவங்க செய்ய மாட்டாங்க.
ஆ சரி.
செஞ்சாலும் ஒன்றும் செய்ய முடியாது.
இல்லை இல்லை, அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட வந்து
ஒருவேளை நான் அவங்கள பார்க்க முடிஞ்ச நேரஞ்சுன்னா, இந்த பாட்டு உண்மையிலே நீங்கள் தான் எழுதுனீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பேன்.
காமெடி பண்ணிடுவீங்க.
இந்த பாட்டு நீங்கள் தான் எழுதுனீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பேன்.
சரி, இப்போ ஒரு வீட்டுக்கு போகிறீங்க. போகிற இடத்துல வந்து ஒரு நிகழ்ச்சி, உங்கள் சொந்தக்காரங்க ஒரு வீட்டுக்கு போகிறீங்க. அந்த வீட்டில் ஒரு பெரிய டிவி ஸ்க்ரீனில் உங்கள் பாடல் நீங்கள் ஆக்ஷன் பண்ண வீடியோ ஓடிட்டுருக்கு. அப்போ உங்களுக்கு மனசுக்குள்ளே எப்படின்னா இருக்கும்?
ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கேன்.
அப்படியா?
ஒரு உறவினர் வீடு, ஒரு வீட்டுக்கு போயிருக்கேன்.
ஆ
போயிருக்கும்போது அவங்க வீட்டில் வந்து, எங்கள் வீட்டில் வந்து சின்ன டிவியில் தான் நாங்கள் எங்களுடைய பாட்டை பார்த்துருக்குறோம்.
பார்த்துட்டு சரிண்ணே.
அங்கே பெரிய டிவி, வீடு பெரிய வீடு, பெரிய டிவி, எல்லையில்லா அன்புங்கிற பாட்டு வந்து அங்கே ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த பாட்டு வந்து கடற்கரையில் எடுத்த பாட்டு. அந்த கடல் அலையும் அந்த கடற்கரை அந்த சீன் வந்து அதில் பார்க்கும்போது ஒரு தேட்டரில் பார்த்த ஒரு ஃபீலிங் எனக்கு இருந்துச்சு.
இன்றைய இளைய தலைமுறைக்கு உங்களுடைய ஆலோசனை என்ன?
இன்றைய தலைமுறைக்கு என்னுடைய ஆலோசனை சொன்னால், செல்போன் பார்க்கறது நன்மைக்காக மாத்திரம் பயன்படுத்தினா நல்லாயிருக்கும்.
ஆ நல்லாயிருக்கும்.
செல்போன்லேயும் அதிகமான நேரத்தை செலவிடாமல் பிரயோஜனமானவர்களுக்காக செலவிடப்படுறது நல்லது. பிரயோஜனமான காரியங்களுக்காக செல்போன் பார்க்கறது நல்லது. ஆனால் நிறையா இந்த நாட்களில் வந்து நேரம் விரயமாகுது. நிறைய நேரம் விரயமாகிறத தவிர்த்து வேதம் வாசிப்பது, ஆவிக்குரிய புத்தகங்களை படிப்பது, இந்த மாதிரி காரியங்களை வாலிபர்கள் ஈடுபட்டாங்கன்னா அது அவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்.
நீங்கள் வீட்டில் நீங்கள் பாட்டு எழுதியிருக்கீங்க. இந்த பாடல்களை நீங்கள் எழுதின வரிகளை பார்த்து உங்களை உற்சாகப்படுத்தினது யார்? அது பிறகு அவங்க உங்களுக்கு எந்த வகையில் உற்சாகப்படுத்தினாங்க? இதுக்கு ஊன்றுகோலாக இருந்தது யார்?
பாட்டு எழுதணும் அப்படிங்கிறது வரும்பொழுது ஊன்றுகோலாக இருந்தது எனக்கு எங்கள் அம்மா.
உங்கள் அம்மா.
எங்கள் அம்மா என்னுடைய திருமணத்திற்கு முன்னாலேயே அந்த பாட்டை நான் எழுதியிருக்கும் போது எங்கள் அம்மாட்ட தான் முதல்ல காட்டுவேன், பாட்டை காட்டுவேன்.
ஆ சரி சரி
எங்கள் அம்மா பாட்டு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி.
எங்கள் அம்மா முன்னால் பாட்டை பாடி காட்டுவேன்.
பாடி காட்டுங்க. சரி சரி.
அதன் பிறகு ரெக்கார்ட் பண்ண ஆரம்பித்த பொழுது, மியூசிக் கொடுத்து ரெக்கார்ட் பண்ண ஆரம்பித்த பொழுது எங்கள் அம்மாட்ட பாடல்கள் பாடி பாடி காட்டியிருக்கிறேன்.
ம் சரி
எங்கள் அம்மா பார்த்துருக்குறாங்க.
சரி.
எங்கள் அம்மாவோடு சேர்ந்து நானும் பாடியிருக்கிறேன்.
ம் சரி
அது போக என்னுடைய மனைவி பாடல் எழுதின பிறகு அந்த வரிகளை கொண்டு வந்து எங்கள் அம்மா இல்லை இப்போ என் மனைவிட்ட அந்த வரிகளை காட்டுவேன்.
சரி சரி.
இந்த பாட்டு எழுதியிருக்கேன், இதில் உள்ள வரிகள் சரிதானா, சரியாக இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்பேன்.
ஆ ம்.
சில கரெக்ஷன் இருந்தால் அவள் அதை கரெக்ட் பண்ணி கொடுப்பா.
அந்த வரிகளை அவங்க கரெக்ஷன் பண்ணுவாங்களா? அதுக்கு பிறகு நீங்கள் வரிகளை கரெக்ஷன்
இல்லை இது தப்பாக இருக்குன்னு சொல்லுவாள், நான் கரெக்ட் பண்ணுவேன்.
நீங்கள்
சில இடங்கள் அவளும் கரெக்ட் பண்ணி கொடுத்துருக்கிறா.
அப்போ உங்கள் ஒய்ஃபும் பாடலாசிரியர் தான்.
அது போக என்னுடைய தங்கச்சிமாரு, தம்பிமாரு, வீட்டில் எல்லாருமே பாட்டை கொடுத்த உடனே ரொம்ப ஆவலாக பார்ப்பாங்க.
அப்போ எல்லாரும். சரி
பாட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி உற்சாகப்படுத்துவாங்க. இதில் ஒன்று சொல்லணுன்னா, என்னுடைய தம்பி மனைவி இப்போ அவங்க இறந்து போனாங்க.
சரி சரி சரி
அந்த பாட்டை பாடி ரெக்கார்ட் பண்ணி அந்த பாட்டு வந்த உடனே அந்த பாட்டை முதல்ல பார்க்குறது அவள் தான் பார்ப்பா.
சரி சரி.
பார்த்துட்டு, என்ன நீங்கள் இப்படிலாம் செஞ்சுருக்கீங்க, அடுத்த பாட்டுக்கு நீங்கள் இதை செய்யக்கூடாது, நீங்கள் அப்படி செய்யணும், இந்த பாட்டு இப்படி வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப இது பேசுவா.
ஆ ஆ சார். அப்போ உங்கள் குடும்பத்தாரே உங்களுக்கு நல்ல உறுதுணையாக இருக்காங்க. அது ஒரு பெரிய கிஃப்ட்டு தானே.
எல்லாருமே நல்லா உற்சாகப்படுத்துவாங்க.
உற்சாகப்படுத்துவாங்க. நீங்கள் இந்த முழு நேரமாக ஊழியம் செய்கிறீங்களா, பகுதி நேரமாக ஊழியம் செய்கிறீங்களா?
பகுதி நேரமாக ஆண்டவருடைய பணியை செஞ்சுட்டு வரேன். எனக்கு ஆண்டவர் கொடுத்துருக்கிற வேலை ஒரு பழக்கடை வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
சரி சரி சரி.
சகோதரர்களாக சேர்ந்து பண்ணிகிட்டு இருக்கிறோம். மீதியான நேரங்களில் ஆண்டவருடைய பணியை செஞ்சுட்டு வரோம்.
நீங்கள் எழுதின பாடலை வேறு யாராவது ஒரு கிறிஸ்தவ பாடகர் வந்து இந்த பாட்டை எங்களுக்கு தாங்க, நாங்கள் அதை ஆடியோ வீடியோ பதிவு செய்கிறேன்னு சொல்லி உங்கள்கிட்ட வந்து யாராவது கேட்டிருக்காங்களா?
ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்திலிருந்து வந்து கேட்டாங்க.
ஆ
ஒரு பாட்டை வந்து இந்த என்னை அழகாக்க அப்படிங்கிற பாட்டை பாடின பிறகு எல்லையில்லா அன்பு பாட்டு எடுத்த நேரம், அந்த நேரம் வந்து ஒரு வந்தாங்க, வந்து கேட்டாங்க, இந்த பாட்டை வந்து நாங்கள் முழுமையாக எடுத்து நாங்கள் போட்டுக்கிறோம் அப்படின்னாங்க.
சரி.
நான் வேற ஒன்றும் சொல்லலை, பாட்டு அப்படிங்கிறது பாடல் ஆசிரியருங்கிற பேர் என் பேர் இருந்தால் போதும் அப்படிங்கிறது சொன்னேன்.
ஆ
அவங்க அதுக்கான எதுவுமே பேசலை.
நீங்களும் ஒரு பாடலாசிரியர், பாடகர். அதே மாதிரி நிறைய கிறிஸ்தவ பாடகர்கள் இருந்தாங்க, பாடலாசிரியர்கள் இருந்தாங்க. உங்களுக்கு யாருடைய பாடல்கள் அதிகமாக பிடிக்கும்? அதுக்கு அதை கொஞ்சம் சொல்லலாமா?
சொல்லானே. எனக்கு வந்து சாரல் நவரோஜி அம்மா அவங்களுடைய பாட்டு, வயலட் ஆரோன் அம்மாவுடைய பாட்டு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இந்த பாட்டு எல்லாமே எங்கள் அம்மா வந்து அடிக்கடி பாட நான் கேட்டிருக்கிறேன். எங்கள் அம்மா வந்து இவங்க பாடல் எல்லாமே மனப்பாடமாக, அதாவது எந்த பாட்டு புக்குமே எடுக்காமல் முழு பாட்டையுமே எங்கள் அம்மா பாடுறதை நான் கேட்டிருக்கிறோம். ரொம்ப பிடிக்கும். எனக்கு பிடிச்ச பாட்டு வந்து என்னை மறவா ஏசுநாதா உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
ஏசுநாதா உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா?
ரொம்ப ரசித்து இந்த பாட்டை கேட்பேன்.
அதாவது அம்மா சாராள் நவரோஜி அவர்கள் எழுதிய ஒவ்வொரு பாடல்களுக்கும் பின்னணி பார்த்தீங்கன்னா அநேக விஷயங்கள் உண்டு. அவங்க பாடலை நீங்கள் விரும்பி பாடுறீங்க அப்படின்னா அது கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நன்றிண்ணே.
அவங்களுடைய அர்ப்பணிப்பு, அவங்க எழுதின அவங்ககிட்ட இருந்த அந்த பரிசுத்தம், இதெல்லாம் நம்மக்கிட்ட இருக்குன்னா ஆண்டவர் நமக்கும் இன்னும் ஏராளமான பாடல்கள் தருவார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். தருவார். ஆமாம்.
ஆனால் அவங்க இருந்த வாழ்க்கை வேற, அவங்களுடைய அர்ப்பணிப்பின் வாழ்க்கை வேற, அவங்க வாழ்ந்த பரிசுத்த வாழ்க்கை வேற. அதுக்கு நம்ம ஈடாக முடியாது.
நீங்கள் அநேக வேலைகள் உண்டு, ஊழியங்கள் உண்டு. அப்படி இருந்தும் இந்த Missionary Memories அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனலுக்கு அருமையாக நீங்கள் அநேக காரியங்களை பகிர்ந்து கொண்டதுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். God bless you.
Thank you, thank you Anna, thank you.
நன்றி, நன்றி.